Hey buddies, welcome to our channel Baalasvoice. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லா பேத்துக்கும் நன்றி. தனி மனுஷனோட வாழ்க்கையில் புத்தகம் அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது அப்படின்ட்டு அதை புத்தகத்தை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட புத்தகம் சம்மந்த ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கி விலாக் பண்ண வந்திருக்கிறோம். என்ன இடம் அப்படின்ட்டு பார்க்கலாம். திண்டுக்கல்லில் இருக்கிற நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம் இன்றைக்கி. இந்த மாதம் வந்து உலக புத்தக தினம் அப்படின்ட்டு ஸ்பெஷல் புக் ஃபேர்லாம் போட்டிருக்கிறாங்க, டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் கேட்போம். இந்த புத்தகம் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியது இருக்குது. சந்தேகங்கள், கே கேள்விகள் எதாக இருந்தாலும் இருந்தாலும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்குண்டான ஆன்சர்ஸை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வாங்க போகலாம். ஸோ புத்தக கண்காட்சி போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இது டீட்டெயில்ஸ் வந்து நம்ம உலக கடைகள் கடையில் புக் ஸ்டாலில் போயிட்டு நம்ம கேட்போம். அண்ணா வணக்கண்ணா, அவங்க பேர் என்ன?
என் பேர் சதீஷ்.
இங்கே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு தானே?
இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்.
சரி சார். அண்ணா, திண்டுக்கல்லில் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாக இருக்குது. ஸோ நம்ம புக் ஸ்டால் ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆச்சுண்ணே, எங்கெங்கெல்லாம் பிரான்ச் இருக்குண்ணே, என்னென்ன மாதிரியான books இரு இருக்குது, என்னென்ன மாதிரி books எல்லாம் வரும் அப்படின்ட்டு கொஞ்சம் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இங்கே திண்டுக்கல்லில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நம்ம இங்கே வந்து இந்த நிறுவனம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து எப்படின்னா தமிழ்நாட்டு அளவில் எல்லா இடத்துலையும் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நம்ம த மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மற்றபடி எல்லா ஊர்லேயும் மெயினான எல்லா ஊர்லேயுமே மாவட்டத்தில் எல்லாருமே ஒரு ஒரு பிரான்ச்சஸ் இருக்குது. இது அடிப்படை நோக்கம் என்னென்னா எல்லாருமே வாசிப்பு பழக்கம் வரணும், நல்லா படித்து முன்னேறணும், கல்வி தரத்தில் நம்ம மேம்பட்டு வரணுங்கிறதுக்காக தான். ஏன்னா அடிப்படை விஷயமே நம்மளுக்கு அதுதாங்கிறனால வரணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த ஸ்தாபனத்தை கொண்டு வந்தது. இது இங்கே வந்து எப்படின்னா சிறுவர் எல்கேஜி படிக்கிறவங்களேருந்து பெரியவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கணும், இன்னும் வேறு அந்த இப்போ இருக்கிற போட்டித் தேர்வுகள் டெட்டு, நீட் எக்ஸாமு, மற்றபடி விஏஓ எக்ஸாமு, ஸ்லட்டு, நெட்டு எல்லா எக்ஸாமுக்கும் இங்கே books அவைலபிளாக இருக்குது. இன்னொன்று நம்ம என்ன books கேட்குறாங்களோ அதை ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுப்போம். இப்போ நம்ம தமிழ்நாடு பாடநூல் புத்தகமும் இப்போ நம்ம அவைலபிளாக வாங்கியிருக்கிறாங்க, நம்மகிட்ட டீலர் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் கிடச்சிரும். அதே மாதிரி மெட்ரிகுலேஷன் புக்கு அதுவும் நமக்கு கிடச்சிரும். என்சிஆர்டி புக்கு அதுவுமே இங்கே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. வேறு பிள்ளைங்களுக்கு அப்பப்போ ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம எக்ஸிபிஷன் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இல்லை இங்கே யாரும் கேட்டு சொன்னாங்கனாலும் எங்களுக்கு இந்த ஊரில் இவ்வளோ வாசிப்பு பழக்கம் இருக்குது, இல்லை எங்களுக்கு ஒரு சமீபத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் கூட அவர் நல்ல வாசிப்பு பழக்கமான ஆனார். இங்கே வந்து அடிக்கடி புத்தகம் வாங்குறாரு. என்னோடய திருமணத்தில் எனக்கு ஒரு ஸ்டால் போட முடியுமான்னு கேட்டார். அவரே வந்து நாங்கள் ஃப்ரீயாக தான் போட்டோம். நான் அங்கே நல்ல மக்கள்லாம் வாங்கினாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அந்த இதில் பீடால் ஸ்டால் அது இதுன்னு ஐஸ்கிரீம்லாம் வைக்கிறாங்க. முதல் முறையாக அவர் வந்து இங்கே பிஎஸ்என்ஏ மஹாலில் தான் நம்ம திண்டுக்கல்ல வச்சார் சிறப்பாக. அவர் தான் நம்ம உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவர் தான், முகமது யூசப் அன்சாரி.
ம் சரி சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
நம்ம இதில் அவர் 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 தான் முத முதல்ல அப்படி வச்சார். நல்லா சிறப்பாக இருந்துச்சு. அவரே பவா செல்லத்துறையை கூப்பிட்டு நிறையா ஃபங்க்ஷன்லாம் வச்சார். நிறைய சிறப்பான நிகழ்வும் இந்த நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் நடக்குங்கிறது இந்த விஷயத்தை தெரியும்.
ஸ்டாலு
ஆ பார்க்கலாம் தாராளம். ஆ பாருங்க.
ஆனால் நம்மளதில் முக்கியமாக என்னென்ன சம்மந்தமான books எல்லாம் வந்து இருக்குண்ணே?
ம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு அடிப்படை கல்வி, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அந்த எயித்து ஸ்டாண்டர்ட் இருக்காங்க இல்லையா, ஃபிஃப்த்துலேருந்து எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த எண் கணித பயிற்சி, இன்னொன்று இந்த எழுத்துக்களை வாசிக்கிறதுக்கு முன்னே அடிப்படை பயிற்சியான இந்த ஆனா ஆவண்ணா அந்த மாதிரி அது மாதிரி ஆங்கிலத்துலேயும் இருக்கிற எழுத்துக்கள், இதெல்லாம் வந்து அடிப்படை பயிற்சிக்குன்னே தனி புத்தகம் இருக்குது.
ஆ ஆமாம். ம் ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் வாசிப்பு பழக்கத்துக்கு அவங்களுக்கு அப்படின்னா அந்த புதிர் கணக்குகள், அது மாதிரி புதிர் கணக்குலேயே வந்து எழுத்துக்களும் இருக்குது, எண்களும் இருக்குது.
ம் ம் சரிங்க.
அது அந்த பயிற்சி முடிஞ்ச பின்னாடி அவங்களுக்கு என்னென்னா டிராயிங் பயிற்சி இருக்குது பசங்களுக்கு.
ம் ம்
அது முடிஞ்ச பின்னாடி சிறுகதைகள், ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி கதைகள்
அண்ணன் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் அண்ணன் கூப்பிட்றேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. books சம்மந்தமாக இருக்கிற எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே சாருங்கிற விஷயம் வந்து முன்னாடி வந்துடும்.
வருது வருது வருது. ஆ
இருந்தாலும் அது சாருங்கிறது கொஞ்சம் அநியமாக இருக்குங்கிறதுனால தான் அண்ணன் கூப்பிட்றேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
சரி சரி. சாருங்கிறது கூப்பிட்றது நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம தமிழ் முறைப்படி அண்ணா வாங்க அந்த பழக்கத்துக்கே தான் நம்ம கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் சரி சரி.
இங்கே நம்ம மட்டும் வந்து சிறுகதை ஸ்டோரி புக்கு அதிகமாக இருக்கும்.
ம் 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 சரிண்ணா.
தமிழ்
ஆ நம்ம புக் ஸ்டாலை பொறுத்த வரைக்கும் எது சம்மந்தமாக இருக்கிற புக்ஸ்னு நிறையா சேல் ஆகுது.
ம் நம்மளுக்கு வந்து எப்படின்னா அதிகமாக வந்து இந்த கதைகள் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களுக்கு மொதல் நம்மளுக்கு எப்படி சொன்னாங்களோ தாத்தா பாட்டிலாம் சொன்னாங்க. இப்போ யாருமே எல்லாமே செல்ஃபோன் வச்சு படிக்கிறனால அதுவும் இல்லாமல் இப்போ கதைகள் புத்தகமும் அதிகமாக வாங்குறாங்க.
ம் ம் சரி.
அதில் இந்த ம முன்னோர் சொன்ன நன்னெறி கதைகள் அந்த இதை மாதிரி கதைகள்லாம் சொல்லி பெட் டைம் ஸ்டோரிஸ்னு இங்கிலீஷில் இருக்கிற சில கதைகளும் வாங்குறாங்க.
ம் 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 ம்
அதுவும் இல்லாமல் இப்போ தற்சமயமாக இருக்கிற பெரிய பெரிய அறிஞர்கள் எஸ் ராமகிருஷ்ணன், இன்னொன்று நம்ம இறையன்பு புத்தகம் சார் அவரோட புத்தகங்கள், அப்புறம் நம்ம டால்
சரி. ம் இறையன்பு சார் அவர் புக்கு நிறைய இந்த ஸ்டால்னு மட்டும் கிடையாது, எல்லா ஸ்டால்லையும் வந்து இறையன்பு சார் புக்கு நிறைய போகுது அப்படின்னு சமீபத்தில் நிறைய போகுது அப்படின்ட்டு நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொரு விஷயம் நல்ல மோட்டிவேஷன் சம்மந்தமான இல்லை அவரோட எல்லா இதுவும் எல்லா புத்தகமும் பார்த்திங்கன்னா நல்ல தன்னம்பிக்கை சார்ந்ததில் வரிகள் அருமையாக இருக்கும்.
ம்
அதை படித்தாலே கண்டிப்பாக படிக்கணும், வாசிப்பு பழக்கத்துக்கு உண்டாக்குறதுக்கான எல்லா விஷயமும் அதில் இருக்குது புத்தகங்களில்.
ம் கரெக்டாக. ஸோ
ஆனால் ஒரு புக்கிட்டு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம், செல்ஃபோனு எல்லா இதுவும் வந்தாலும் ஒரு புட்டு புத்தகம் வாங்குறவங்க இருந்து அதை வாசிப்பு பழக்கத்தை உண்டு பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதனால தான் இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் வந்து ஒவ்வொரு இதுலையும் புக் ஸ்டால் கொண்டு வரணுன்ட்டு எக்ஸிபிஷனே கண்டக்ட் பண்ணுறாங்க.
ம் ஆனால் புத்தகம் படிக்கிறதுல உண்டான சுவாரஸ்யம் அது வேறு விஷயம்.
இப் இருக்குது. அது அதில் இருக்கிற பொருள் வேறு இல்லை. இந்த பேரிலே இந்த வேள்பாரி புத்தகம்லாம் அருமையான புத்தகம்.
ஆ ஆ சரி.
வேள்பாரி புத்தகமும் இப்போ அதிகமான விற்பனையான புத்தகம். இன்னொன்று நம்மளோட மதுரை மதியில் இருக்கிற எல்லா அந்த பாரியோட விஷயங்களை கொண்டு வந்த புத்தகம் அது.
ம் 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 சரிங்க. ஆ ஆ
மெயினாக வந்து நம்ம என்சிபிஎச் நிறுவனம்னாலே எல்லாத்துக்கும் தெரியுது. முதல்ல நம்ம இலக்கியம், இலக்கியத்துறையில் தான் நம்மளோட முழு பங்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழ் தமிழ் துறையில் அதில் என்னென்னா, இப்போ நம்ம ஸ்கூ ஸ்கூலில் படிக்கிற வந்து காலேஜ் படிக்கிறவங்க, இன்னொன்று ஆய்வு ஆய்வு மாணவர்கள் எல்லாத்துக்குமான புத்தகங்களும் சொல்ல சொல்லப்போனால் ஒரு புதையல்னே சொல்லலாம்.
ஆ தமிழில் சொல்கிறேன். ஆ ஆ ஆ
அந்தளவுக்கு இங்கே அதிகமான புத்தகம் இருக்குது. இங்கே வந்து கல்வெட்டுத்துறை, தொல்லியல் துறை, இலக்கிய ஆய்வு, பாரதியை பற்றியான ஆய்வுகள், பாரதிதாசன் பற்றிய ஆய்வுகள், ஒரு எல்லா தொகுப்பு நூல்கள், பல பழைய அந்த ஓலைச்சுவடில் இருக்கிற எடுக்க மொழிபெயர்ப்பு நூல்கள் எல்லாமே, ரஷ்ய இலக்கிய நாவல்கள் எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது.
சரி. ம் ஆ ஆ சரி. ம் ம் சரி.
இதெல்லாம் ராதிகா பதிப்புன்னு போட்டிருந்தாங்க. இப்போ நம்மகிட்ட தான் அதிகமாக ரஷ்ய இலக்கியங்கள் ஃபுல்லாக இருக்குது.
ம் ம்
இப்போ சமீபத்தில் கூட ரஷ்ய இலக்கியங்கள்லேருந்து மொழிபெயர்ப்பு பண்ண நாவல்கள்லாம் இன்னும் பிரிண்ட் ஆகிட்டு இருக்குது.
சரி. ம் இருக்கு.
திருப்பி வந்துடும் புத்தகம்.
பெரிய பெரிய ஆட்களோட புத்தகம் புத்தகம் எல்லாமே நமக்கு கிடைக்கும் தெரியும்.
ம் கண்டிப்பாக
பட் இப்போ அதாவது பெரிய பெரிய ஆட்களோட புத்தகம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வந்ததுக்கு அப்புறமே நம்மக்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கானே?
ஆ இருக்குது.
சரி.
கொஞ்சம் வெளியில் இப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னா ஒரு இரண்டு மாதம் கழித்து நம்மளுக்கு வெளிப்பதிப்பத்தில் கொடுப்பாங்க, நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ ஆ சரிங்க. ஓ சரி.
இப்போ நம்ம வாசகர்களோட ஆர்வம் தான், அவங்க எந்த அளவுக்கு கேட்குறாங்களோ நம்ம முனைப்பாக வாங்கி கொடுத்துருவோம்.
ம் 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 சரி சரி. ஒரு புத்தகம் தேடி வர்றேன் அப்படின்னா உங்கள் ஸ்டாலில் சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா எனக்கு மறுபடியும் அந்த புக்கு ரெடி பண்ணி நீங்கள் எத்தனை நாளுக்குள்ளே எனக்கு கொடுப்பீங்க? ஒரு தோராயமாக சொல்லுங்கள்.
நீங்கள் கேட்குறது என்னென்னா உங் உங்களோட ஆர்வம். இன்னொன்று, நீங்கள் அந்த புத்தகத்தை ஒரு சில பேர் வந்தாங்கன்னா ஒரு இதுக்கு கேட்டுட்டு விட்டுருவாங்க. இன்னொன்று, அந்த அடிக்கடி தேடுதல் கேட்ட ரெண்டு மணி நேரம் எப்போ நாளைக்கு கூப்பிடுங்க, நான் பப்ளிஷர். ஏன்னா பொதுவாக ஒரு புத்தகம் வாங்குறப்ப வந்து அந்த பப்ளிஷர் என்ன எழுத்தாளர்னு கேட்போம். இன்னொன்று, நம்ம வாங்குற குறிப்பிட்ட பதிப்பு எல்லாருமே எல்லா பதிப்பும் வாங்குறதில்ல. எல்லோரும் கேட்குறது உடனே டெல்லி பப்ளிகேஷன் தான் கேட்பாங்க. டெல்லி பப்ளிகேஷனை ஒரு புக்கு ஆர்டர் பண்ணாலும் அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு கொரியர் வந்து பன்னெண்டு நாள் ஆகும். ஆமாம், நம்ம பப்ளிஷ் பண்ணுறதுக்கு, ஏன்னா நம்ம நிறுவனங்கிறப்ப பல்காக தான் போட முடியும், ஒன்று ரெண்டுன்னு போட முடியாது.
ஆமாம் கரெக்ட்.
அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்கும் கம்பைன் பண்ணி அந்த ஆர்டர் லிஸ்ட் எடுத்து ஒன் மந்த்துக்கு யார் யார் என்னென்ன தேவையான புத்தகம் சொல்லியிருக்காங்கன்னா அதை எடுத்து செலக்ட் பண்ணி தான் நம்ம வாங்கி கொடுப்போம்.
ம்
பெரும்பாலும் நம்ம சமீபத்தில் பக்கத்தில் மாவட்டத்தில் வாங்கி கொடுக்குறதா ரெண்டு நாளுக்குள்ளே வாங்கி கொடுத்துடலாம்.
சரி.
வெளி மாநில புத்தகம் வாங்கி கொடுக்குறாருந்தா ஒரு மாதம் ஆகும்.
ம் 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 ஆ ம் இன்னொரு கேள்விண்ணா, பப்ளிகேஷன் சம்மந்தமாக, அதாவது பப்ளிஷ் பண்ணுற கம்பெனிகள் சம்மந்தமாக உங்ககிட்ட நிறையா என்கொயரி வருதா, இல்லை ஆத்தர் சம்மந்தமாக இருக்கிற என்கொயரிஸ் நிறைய வருதாண்ணே?
ம் சரி, ரெண்டுமே வருது ரெண்டுமே வருது.
ம் ம் ம்
அதிகமாக பப்ளிஷும் இப்போ எல்லாமே எப்படின்னா அவங்களே வந்து வாசிக்க பழக்கிறத விட இப்போ அதிகமாக எழுத எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. கவிதை புத்தக தொகுப்புகள் போடுறதுக்கு எங்கே இந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன், கவிதை தொகுப்பு போடணும், இன்னொன்று நான் சிறுகதை எழுதியிருக்கேன், இன்னொன்று நான் ஒரு இந்த ஷார்ட் ஃபிலிம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை எடுக்கிறதுக்கு நான் இது பண்ணுறேன், என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க.
சரி. ம் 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 சரி. ஆமாம். சரி.
அதெல்லாம் நிறைய வராங்க, என்கொயரி வர்றாங்க.
இது வந்து இதெல்லாம் வந்து அதர்.
இது இது அது வெளி பப்ளிகேஷன்.
சரி சரி சரி.
ம் இது வந்து எப்படின்னா, இவர் தான் நம்ம மொழிபெயர்ப்பு நாவலாக இருக்குல்ல, சக்கரவர்த்தி பீட்டர் அலெக்சி டால்ஸ்டாய். நம்ம ஏற்கனவே வந்து டால்ஸ்டாயோட புக்கு கேள்விப்பட்டிருப்போம்.
ம் ம்
இவரும் இன்னொரு அந்த டால்ஸ்டாய் அலெக்சி டால்ஸ்டாய்ங்கிறது ரொம்ப ஃபேமஸானது.
ம் ம். சரி.
அடுத்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கைங்கிறது ஒரு புத்தகம், இது ரொம்ப ஃபேமஸ்.
ஆ, ம்
காரல் மார்க்ஸோட முக்கியமானது அந்த கட்சி அறிக்கைகளை பற்றியானது.
ம்
இன்னொன்று கீழே பெரியாரோட நான் உனக்கு சொன்னால் ஏன் போகிறேன்னு, இதுவும் அருமையான தொகுதி, அவரோட முழு விவரமும் இதில் இருக்குது.
ம் ம் ம். சரி.
அடுத்து முற்கால இந்தியான ரமீலா தப்பார், இந்த புத்தகத்தை வச்சு தான் நம்மளோட எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் ஃபுல்லுமே அந்த வடநாடு ஃபுல்லாமே போய் வந்ததாக சொன்னார்.
ம் ம் ம். ஆ ஆ ஆ.
இந்த புத்தகத்தை படித்து தான், மூல புத்தகத்தை படித்து, ஆ ஆமாம், இந்த புத்தகத்தை படித்து தான் அவர் இது பண்ணாங்க.
சரி. இது நான் நானும் படிச்சிருக்கேன் ஓரளவுக்கு. <laughs>
அந்த அளவுக்கு அவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்க, கள ஆய்வு.
சரிண்ணா சரி.
இதை பார்த்து அவரும் பண்ணார்.
ம் ம் ம்.
இவங்களே ரெண்டு புத்தகம் எழுதியிருக்காங்க, அந்த சோமனார் வரலாற்று குறிப்புன்ட்டு.
ம் ம். இதுவும் ஓரளவுக்கு தெரியும்ண்ணே எனக்கு.
ஆமாம் ஆமாம் அது.
படிக்கல, <laughs> கேள்விப்பட்டிருக்கேன்.
அடுத்து பிபின் சந்திராங்க. இப்போ எதுக்கு எல்லாம் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்கெல்லாம் இவரோட புத்தகத்தை அதிகமாக வாங்குவாங்க.
சரி சரி.
பண்டைய கால இலக்கியம், ஆமாம், பண்டைய கால இந்தியா, பண்டைய கால இலக்கியம், இன்னொன்று இக்கால தமிழ்நாட்டு வரலாறு, இந்திய வரலாறு, இந்த இங்கே இருக்குது.
ஆ ஆ ஆ. இந்தியா. ம் ம் ம். அதான் அதான் அதான்.
இந்த சில புத்தகங்கள்லாம் அதிகமாக வாங்குவாங்க. அதே மாதிரி டிடி கோசாம்பி புத்தகம், இது அதிகமாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வாங்குவாங்க.
ம் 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 ம். ஓகே.
இன்னொன்று மெயினாக வந்து இப்போ சோழர்களை பற்றி அதிகமாக கேட்கக்கூடியது இந்த புத்தகம் தான். சோழர்கள்லாம் நீலகண்ட சாஸ்திரி.
ஆனால் இப்போ எனக்கு ஒரு இயற்கையாகவே ஒரு டவுட்டு வருது.
ஆ ம்
என்னன்னா, இப்போ சோழர்கள் ஆ, சேரர்களை பற்றி கூட நம்ம அதிகமாக படிக்க முடியுது, பார்க்குறோம், கேட்குறோம்.
ம் அதிகமாக தெரியுது.
எனக்கு ஒரு டவுட் என்ன, நம்ம பாண்டியர் ஆக்சுவலாக வந்து திண்டுக்கல் வந்து உங்களுக்கு தெரியும், நான் லோக்கலு, நீங்களும் லோக்கலுங்கிறதுனால திண்டுக்கல் வந்து நம்ம பாண்டிய நாடு, பாண்டிய நாடு சம்பந்தமாக நிறைய ஆ- ஆதாரங்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க.
பாண்டி. ம் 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 ம்
அது சம்மந்தமாக books இருக்கானே, இல்லை இதுக்கப்புறம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கானே உங்களுக்கு தெரிஞ்சு?
ம் இருக்குங்க. பாண்டிய நாட்டு வரலாறு சம்பந்தமாக புத்தகம் இருக்குது. இப்போயே நம்ம ஒரு இப்போ நீங்கள் சு வெங்கடேசன் ஒரு ஐயா எழுதின வேல்பாரி புக்கே பாண்டியன் வரலாறு தானே. வேல்பாரி பாரியே வாருது.
ஆ
அதுக்கு முன்னாடி அவர் எழுத்த காவல் கோட்டம் அதுதான்.
ம்
வத்தலகுண்டு நம்ம ஏரியாவை பற்றி தான் அவர் முழு முழு ஆய்வு, கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலே அவர் ஆய்வு பண்ணது தான் அது.
ம் ம்
இன்னொன்று, அவங்க மீதியை எடுத்த தர ஆய்வுகள் வந்து வெளிப்படையாக கிடைச்சனால அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம் சரிண்ணா.
இதுக்கு வந்து பண்ணாங்க. ஒரு இது இறங்கி பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இறங்கி செய்யணும்.
ஆ ஆ.
அது இறங்கி செய்யணும்னா இதெல்லாம் பண்ணுறாங்களே பண்ணாங்க வெளியில தான் சொல்கிறாங்களே ஒழிய நம்ம பண்ணணும். இப்போ சோழர்களை பற்றி முன் தரவுகள் கிடச்சி, அதுக்கு உதாரணம் அந்த கோயில் பிரசித்தியாக இருந்தனால, அதை பற்றியான பிரம்மாண்டம் தெரிஞ்சனால சோழர்களை பற்றியான அறிவு அதிகமான தகவல் கிடைக்குது.
கிடைக்கும்.
இப்போ பாண்டியர்களை பற்றியான தகவல் ஒன்று அதிகமாக கிடைக்க அந்த பிரம்மாண்டத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான்.
ஆனால் அது அவங்களுக்கும் நம்ம சலிச்சது கிடையாது.
இதுக்கு மேலே நிறையா இருக்குது. இன்னொன்று, முதல் முதல்ல வாணிப தொடர்பு எல்லாம் வந்து பாண்டியர்கள்ட்ட வந்து தான் அந்த முக்குளித்தல் அந்த இதெல்லாம் வந்து பாண்டியர்கள் தான் வந்தது.
ம்
இப்போ வரைக்கும் நம்ம மதுரையில் பார்த்தீங்கன்னா கோவலன் கண்ணகி அந்த இது பேசுகிறோம்னாலும் அதுதான். சங்க இலக்கியம் முதல் சங்கம் ஆரம்பித்தது அங்கே தான், பாண்டியர் தான். அப்போ எல்லாத்துக்கும் ஆரம்பம் இங்கே தான் இருக்குது. ஆனால் வந்து அந்த தகவல் வந்து மேம்போக்காக போயிடுது.
மேம்போக்குங்கிறதோட எனக்கு தெரிஞ்ச ஒரு காரணம் சொல்கிறேன்.
ஆ
அதாவது நம்மளோட முதற் சங்கம் இடைச்சங்கம்லாம் வந்து அழிஞ்சிச்சு இல்லையா, அதுவும் ஒரு காரணம் தானே, கரெக்டானே?
ஆமாம் ஆமாம். ம் உண்மைதான் உண்மை. திருப்பி அதை வந்து இப்போ நீங்கள் எப்படி இந்த புத்தகங்கள் அதிகமாக வந்து சோழரை பற்றி வந்ததுன்னா பாண்டியருக்குன்னு தனியாக வரும். பாண்டியர்களை பற்றி வரலாறு புத்தகம் வந்திருக்கு, பாண்டியர் வரலாறுனே புக்கு வந்திருக்கு வந்திருக்கு ஆ புக்கு இருக்குது புக்கு இருக்குது.
ம் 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 நிறைய இருக்குது.
ஆனால் நம்ம அதை தேடி படிக்கல, அதிகமாக சொல்லலை.
ம் ம்
இவங்களை பற்றி அதிகமாக வந்தனால நம்ம அதவே சொல்லிக்கிட்டு இருக்கோமே ஒழிய நம்ம சொல்லணும்.
சோழர்களை பற்றியே நம்ம பேசியிருக்கோம், பாண்டியர்களை.
வந்து மிக முக்கியமானது முதல் முதல்ல ஒரு ராகுல் சாங்கர்த்தியாயன் இவர் தான் முதல்ல வந்து அந்த சுயசரிதையிலையும் சரி ஒரு நாவல் வடிவில் நம்மளோட மனித சமுதாயத்தை ஆய்வு பண்ணி முழுதாக எழுதினவர்.
ம் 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 சரி.
அவர் அந்த காலகட்டத்தில் இவர் செஞ்ச ஆய்வு மிகப்பெரியசு.
ம் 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 ம்
இப்போ அதுக்கு பின்னாடி நிறைய ஆய்வு சில சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவர் இருந்த காலத்தில் அது பண்ணது தன்னோட வாழ்க்கையவே முழுதாக அதுக்கே அர்ப்பணித்து பண்ணார் அர்ப்பணித்து பண்ணார்.
ம் அதுக்கே ஆ
இது மிக முக்கியமான புத்தகம், அவசியம் படிக்கணும். இது சிந்து முதல் கங்கை வரை, வால்கா முதல் கங்கை வரை மனித சமுதாயம், இது அவசியம் படிக்கணும்.
ம் ம்
இன்னொன்று ஒவ்வொரு இதும் இந்திய தத்துவ வரலாறு, பௌத்தம், ஐரோப்பிய வரலாறு, இலங்கை வரலாறு தனித்தனியாக எழுதியிருக்காரு.
ம் ம்
இதெல்லாம் அவசியம் நம்ம படிக்கணும். படிச்சு
சரி. இது வந்து பாலிடிக்ஸ் சம்மந்தமாக இருக்கிற புக்ஸும் நம்மகிட்ட இருக்கும்.
ஆமாம் இருக்குது, பாலிடிக்ஸ் இருக்குது.
ஆ இது வந்து ஆ இப்போ சமீப காலமாக யாரும் வந்து புக்ஸுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது கிடையாது.
இது எல்லாமே பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்டது.
ஏன்னா எல்லாமே வந்து செல்லு, கம்ப்யூட்டர், டேப்லெட்டு இந்த மாதிரி போயிட்டோம் நம்ம.
ம்
ஸோ படிக்கிற பழக்கம் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு உண்டான ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு.
ம் ரொம்ப நாள் சந்தோஷம். இன்னொன்று நம்மளுக்கு நிறையா சொன்னதான் என்னென்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம புத்தகம் வாசிக்கிறோமோ அந்தளவுக்கு எழுத்து நல்லா வரும், வேகமாகவும் எழுதலாம், வார்த்தைகள் நல்லா வரும்.
ம் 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 ம்
இன்னொன்று வார்த்தைகள் வந்து நல்லா பாசிட்டிவாக வரும். அதுதான் வாசிக்கிறதுக்கோட பழக்கம் வந்து ஒருத்தர் வந்து அந்த அபச்சொல் இல்லாமல் நல்லா சொல்லுவாங்க.
ம்
இப்போ நானும் உங்களை திட்டுறதா இருந்தால் கூட அவங்க சொல்லுவாங்க, ஏய் போப்பா அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி வரும்.
ஆ
இல்லைன்னா நம்மளுக்கு வசவு வார்த்தைகள் வராது.
ம் கரெக்டு தான்.
இன்னொன்று கேட்க அதிகமாக சொற்பொழிவுகளோ இல்லை ஒருத்தர் பட்டிமன்றமோ பேச்சாளர்களோட அறிவுரை கேட்க கேட்க என்னென்னா நல்லா நம்மளுக்கு வார்த்தைகள் நல்லா பேசுகிறதுக்கு வரும்.
ம்
இப்போ சொல்கிறாங்களே என்னால் பேச முடியும், நல்லா பேச வரும்.
ம் ம்
அப்போ கேட்க கேட்க நல்லா பேச வரும், வாசிக்க வாசிக்க நல்லா எழுத்து வரும்.
ஆ
இதுதான் நம்மளுக்கு இங்கே சொல்லிக் கொடுத்தது.
இப்போ நான் எனக்கு சுகிசிவம் சார் பேச சுகிசிவம் சார் பேசுனது ரொம்ப பிடிக்கும், பேசுகிறது பிடிக்கும்.
ம் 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 ம்
அதாவது பாரதி பாஸ்கர் அவங்க பேசுகிறதும் பிடிக்கும். இந்த ரெண்டு பேர்த்தோட புக்கு இருக்கானே, இல்லை வேறு இதை தவிர மற்ற புக்குகள், அதாவது பேச்சாளர்கள் சம்மந்தமாக இருக்கிற புக்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆ இருக்குது. ஆ இருக்குது இருக்குது இருக்குது. தமிழருவி மணியன்னு ஒரு புக்கு இருக்குது.
ம் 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 ம்
நம்ம ஒரு சுகிசிவம் ஐயா புக்கு இருக்குது.
சரி.
அப்புறம் அவங்க நம்ம லியோனி ஐயா அவரோட புத்தகம் இருக்குது.
ஆ, நம்ம ஊருக்காரர்.
நம்ம ஊருக்கார அவர் புத்தகம் இருக்குது.
சரி சரி சரி. உலக பு புத்தக தினம் அப்படின்ட்டு இந்த மாதம் கொண்டாடுறாங்க. அதுக்கு நம்ம இதில் புக் ஃபேர் போட்டுருக்கிறத நானும் சொன்னேன், நானும் பார்த்தேன்.
ம்
அது சம்மந்தமாக ஏதோ டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது அதை கொஞ்சம் சொல்லுங்கள். அது எதுக்காக அந்த டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறீங்க, எதுக்காக வேண்டி புத்தக தினம் கொண்டாடுறோம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம்
அப்படிங்க. இன்றைக்கி என்ன இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி மூணு ஒவ்வொரு வருஷமும் நம்ம உலக புத்தக தினமாக கொண்டாடுறோம். இன்றைக்கி வந்து எப்படின்னா நம்ம ஆஃபர் வந்து பத்து முதல் முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
சொல்லுங்கள்.
அதிகபட்சம் அதிகமாக வாசகர்கள் வாங்குற பொறுத்த நாங்கள் ஐம்பது சதவீதம் வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறோம். ஏன் ஒரே ஒரு காரணம் இது ஏன் கொடுக்குறோன்னா, அதிகமாக வாசிப்பு பழக்கம் வளரணும். நான் இவ்வளோ தூரம் சொன்னக்கா தான் நல்லா வாசிக்கிறது மூலிமா நல்ல பாசிட்டிவ் எண்ணங்கள் வரும். நம்ம அந்த சுய முடிவுகள் எடுக்கிறதுக்கு தடுமாறுறோம். ஒரு நிமிஷம் ஏதாச்சும் பேசினா உடனே ஃபோன் எடுத்து டக்குன்னு பேசுகிறோம். முதல்ல அந்த கடித போக்குவரத்து இருந்தப்போ கொஞ்சம் ஆசுவப்படுத்த இருக்கும், கொஞ்சம் ஒருத்தர் பேசுகிறதுக்குன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்.
கொஞ்சம் பொறுமையை கையாள மாதிரி இருந்துச்சு அப்போ.
இப்போ சொன்னோடனேயுமே உடனே ஃபோனு டக்குன்னு வந்துடுறதுனால அதெல்லாம் கொஞ்சம் தணிக்கிறதுக்கும் நம்மளை நிதானப்படுத்தவும் யோசிக்க வைக்கவும் நம்மளையே பட்டத்திட்டவும் இந்த புத்தகத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது.
கிடையாது.
அதுக்காகத்தான் இது வந்து என்னோடய குருநாதன் ஒரு ரமண பாரதியான் அவர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு.
சரி.
இன்ன வரைக்கும் அவர் பல புத்தகங்கள் படிச்சிருக்காரு. அவர் படித்து சொல்லி கேட்டதை தான் நான் அவ்வளோதான் சொல்கிறேன். நானும் ஒரு சில புத்தகங்களை படிச்சிருக்கேன். அதுக்காக நம்ம இந்த இந்த மாதிரி வாய்ப்பை அவசியம் நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம். ஸோ நம்ம இன்றைக்கி புக் ஸ்டாலுக்கு வந்திருக்கோம். செஞ்சுரி புக் ஹவுஸ் அப்படிங்கிறது வந்து எல்லா பேத்துக்கும், திண்டுக்கல்ல இருக்கிறவங்க எல்லா பேத்துக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு தெரியும். ஏகப்பட்ட புக்ஸ் ஃபேர் போட்டிருக்கிறாங்க. புக் ஸ்டால்ஸ் ஏற் ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் இன்றைக்கி விளாக்ஸ் எடுக்கிறோம். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பில் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி
நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி வியூவர்ஸுக்கும் நம்ம சேனல் பேரையோ நம்ம வியூவர்ஸ் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை புக்ஸ் வாங்குறவங்க, புக்கு லைக் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் இந்த ஆஃபர்ஸை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிங்க.
ஸோ இன்றைக்கி புக் ஸ்டாலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ எதுக்கு போடணும் அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாளாக புக் ஸ்டாலில் எதனால் புக் ஸ்டாலில் போயிட்டு வீடியோ பண்ணணும். ஆக்சுவலாக பு புத்தகம் படிக்கிறது எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால தான் வந்து புக் ஸ்டாலில் போயிட்டு வீடியோ பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு நிறைய நாள் ரொம்ப நாள் ஆசை. இப்போ இந்த சூ சூழ்நிலையில் கரண்ட் சுச்சுவேஷனில் புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து எல்லா பேத்துக்கும் இருக்கிறது இல்லை. புத்தகம் யாரும் படிக்கிறது கிடையாது. அதாவது மொபைல்லே எல்லா எல்லாத்தையும் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறனால புக்ஸ் படிக்கிற பழக்கம் யாருக்கும் இல்லை. ஸோ அந்த இது சம்மந்தமாக ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறையா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம சேனலை இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் கண்டினியூஸாக வீடியோ பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இவ்வளோ நேரம் வந்து ஸ்டாலை பொறுமையாக சுற்றி காமிச்சிங்க. எனக்கு தெரியாத விஷயத்தையும் தெ சொன்னீங்க. இந்த காலத்தில் தெரிய வேண்டிய விஷயங்களையும் நிறைய சொன்னீங்க. ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ராவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணே இதுக்கான.
ரொம்ப நன்றி. இது வரைக்கும் ஒரு அருமையாக ஒரு வீடியோ எடுத்தார். இது ஒரே காரணம் உங்களுக்கு மக்களுக்கு இந்த புத்தகங்கள்லாம் போய் சேரணும் ஒரு காரணத்துக்காக தான் ஒரு வீடியோ எடுத்து கொடுத்தாரு. அவருக்கும் எங்கள் நிறுவன சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிண்ணே.
ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இதை தாண்டி.
வீடியோ கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா தெரிய அதான் முக்கியமான விஷயங்கள் பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும், பொறுமையாக பார்த்து தான் ஆகணும் வீடியோ. ஸோ அதனால் பொறுமையாக உட்காந்து பார்த்தா உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். இவங்க இந்த புக் ஸ்டால் வந்து எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கும், அதனால தான் இந்த புக் ஸ்டாலுக்கு வந்தேன் நான். ரெண்டாவது இந்த புக் ஸ்டாலில் இப்போ ஆஃப்லைனில் வாங்குறது இல்லாமல் வந்து ஆன்லைனில் நாங்கள் கொடுக்குறோம். ஆன்லைன்லேயும் கொடு ஏற்பாடு பண்ணுவோம். ஆன்லைனில் கொடுக்குறோம் மீன்ஸ் இது வந்து கமர்ஷியல் பர்பஸுக்கு கிடையாது. அதாவது புத்தக விரும்பிகள் எங்களால் நேரில் வர முடியல, நீங்கள் வந்து எது வேறு எதுவும் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இவங்க ஆன்லைன்லேயும் ஏற்பாடு பண்ணுறாங்க. ப்ளஸ் தபால் மூலமாகவும் இவங்க புக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எக்ஸ்ட்ராவாக நான் கேட்டேன் நான், அதனால் இந்த விஷயத்த சொன்னாங்க. ஸோ இதை முக்கியமாக வந்து இவங்க ஆன்லைனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா நேரில் வந்து விஷயத்தை பார்த்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த புக்ஸை வாங்கினா நல்ல நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவங்களோட விருப்பம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அவங்க அவங்களோட பேச்சிலே தெரியுது புத்தகத்துக்கும் படிக்கிறதுக்கும் உண்டான இன்ட்ரெஸ்ட்டு அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து கருத்தாக இருக்காங்க அப்படின்ட்டு இதுலேருந்து தெரியுது. ஸோ யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இந்த வீடியோவில் இருந்திருக்கும், உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நன்றி.